Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? விடிவெள்ளி. விடிவெள்ளி என்பது இருளை கிழித்து வானத்தில் மெல்லிய வெள்ளி நூலாக தோன்றும் ஒரு அற்புத காட்சி. இது சூரியனுக்கு முன்னதாகவே இன்னும் இரவில் குளிர் நொடியில் புதிய நாளில் வாக்குறுதியை தன்னுள் அடக்கி கொண்டு வரும் ஒரு தருணம். இந்த நேரத்தை பற்றி ஒரு கதை. அருண் கிழக்கு வானத்தை பார்த்தபடி குளிர் காற்றில் நடுங்கும் புல்வெளியில் உட்கார்ந்திருந்தான். அவனது வாழ்வின் மிக பெரும் சோதனைக்கு முன்னால் இந்த ஒரு இரவு முழுவதும் அவன் கண் அயரவே இல்லை. விடியற் காலையின் குளிர் அவனது உள்ளத்தில் கனத்தை விட கனமாக இருந்தது. விவசாய கிராமத்தில் வாழ்ந்த அவனுக்கு கடந்த பருவமழை தோல்வி, கடன்களின் சுமை மற்றும் குடும்பத்தின் எதிர்காலம் பற்றிய அச்சம் அவனை முற்றிலும் தளர்ச்சியடைய செய்திருந்தது. அப்பொழுது கிழக்கு வானத்தில் கரும் நீல நிறத்தில் மெல்லிய ஒளி ஒன்று குறுக்கிட்டது. விடிவெள்ளி. அது முதலில் ஒரு மங்கிய வெளிர் மஞ்சள் கோடாக இருந்தது. பின்னர் மெதுவாக விரிவடைந்து இருளை விரட்டியடித்து வானத்தை வெள்ளி மற்றும் தங்க நிறங்களால் தீட்டத் தொடங்கியது. மலை தொடர்களில் உருவங்கள் மெல்ல தெரிய ஆரம்பித்தன. பறவைகளின் குரல்கள் முதலில் ஒன்று இரண்டாக, பின்னர் ஒரே இசைக்குழுவாக ஒலிக்கத் தொடங்கின. இயற்கை தனது புதிய நாளை வரவேற்கும் இந்த நிகழ்வு அருணின் உள்ளத்தை தொட்டது. விடிவெள்ளியின் அந்த நிமிடங்களில் ஒரு உணர்வு பிறந்தது. இருள் எப்படி கடுமையாக இருந்தாலும் ஒளியை தடுக்க முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். ஒவ்வொரு இரவும் முடிவடையும், ஒவ்வொரு புதன் தொடங்கும். அந்த வெள்ளி ஒளி அவனுக்கு ஒரு செய்தியை அனுப்புவது போல இருந்தது. நீ மாட்டிக்கொண்டு இருந்த இருட்டும் ஒரு நாள் முடியும். உன் விடிவெள்ளி வரும். அவன் எழுந்து நின்றான். உடலில் இருந்த சோர்வு இன்னும் இருந்தாலும் உள்ளத்தில் ஒரு புதிய உறுதி முளைத்து விட்டது. கிராம மக்களை ஒன்று திரட்டி புதிய நீர்ப்பாசன முறைகளை கற்றுக்கொள்ள விரும்பினான். தோல்வி இறுதி அல்ல என்பதை அவன் புரிந்து கொண்டான். விடிவெள்ளி அவனுக்கு வெறும் வான்காட்சி அல்ல, அது ஒரு உவமை, ஒரு நம்பிக்கை, ஒரு புதிய தொடக்கம். வீட்டை நோக்கி நடக்க தொடங்கிய அவனுக்கு முதற்படியில் சூரியனின் முதல் கிரகணங்கள் கிராமத்தில் மீது படிந்தன. விடிவெள்ளி மறைந்து வானம் முழுவதும் பொன்னிறமாகி விட்டது. ஆனால் அந்த வெள்ளி நிற தருணத்தில் நம்பிக்கை அருணின் இதயத்தில் இன்றும் ஒளி வீசிக்கொண்டே இருந்தது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.